டேய், மாட்டை அங்க போய் ஓட்டியா? இந்த வா, புடிச்சிட்டு டைம் இல்ல, சீக்கிரமா ஓட்டிடலாம். மாடு புடிச்சு நண்பர்களா தான் தெருவில் புடிச்சு. மாடு வந்து பாரு. ஆமா, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். அருமையா போடு தலைவா, வழி விட்டு நில்லு, மாடு விடுறாங்க. ஆமா, சண்டைல அருமையா வந்து, அருமையா வந்து பாரு சண்டைல. தலைவா, மாட்டை ஓட்டு தலைவா, நிக்குது பாரு, ஓட்டு. கழுவிட்டு கால வந்து யாரு? மாடு வந்து பாரு, கழுவிட்டு கால ஓரம் போய் நில்லுப்பா. மாடு பிடிக்கிற வச்சுக்க கூடாது. சண்டையில வந்து பாரு. வழி விட்டு நில்லு, வழி விட்டு நில்லு. தலைவா, கொஞ்சம் சீக்கிரமா வழிகாட்டு. கருப்பன் குரு மாட்டோட கையே போடக்கூடாது. தலைவா, சீக்கிரமா ஓடு தலைவா. விடு விடு தலைவா. பாருப்பா, அடிமந்துல உசாரு, அடிக்குது பாரு. வழி விடு நண்பர்களா, வழி விடு நில்லு, வழி விடுப்பா. கழுவிட்டு கால வந்து வழி விடுண்ணா, ஓ வழி விடுண்ணா. மாட்டோண்ணா வேகமா. அவன் வந்து பாரு. ஆ ஃபுல்லா சன்று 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 அருமையா வரா பாரு. சன்று சூப்பரா வரா பாரு. ஆவா சூப்பரா பேசுறான்.
இந்த மாடு.
வந்து பாரு, ஃபுல்லா சன்று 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 அருமையா வரா பாரு. சன்று சூப்பரா வரா பாரு. கண்ணுடி வாழ வந்து நண்பா. சூப்பரா வந்து பாரு. சன்று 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 சன்று. இல்ல வேற இல்ல, கண்ணுட்டிய வழிவிட இல்ல, கண்ணுட்டி தலைவா வழிவிட இல்ல. எதிர்பார்த்திருந்த வீரலூர் சுஷ்மிதா வாரிசு அவ்வா ஃபுல்லா கை போட்டு பாரு. சண்டை லெப்ட் மாறி மாறி வரும். வீரலூர் சுஷ்மிதா பட்ட ஓடு பாரு டிவிகே ஃபுல்லா சன்று சன்று சன்று. அப்பா சூப்பரா வர்றாரு. ஆடிக்கு பாரு. மாட்டுசி தலைவா, மாட்டுசி மாட்டுசி விடு. ஃபுல்லா ரைட் ஓட்டு பாரு. அங்க பாரு, மாட்டுசி தலைவா, மாடு ஆடிக்கு பாரு. வயதுல நண்பா, மாடு அடிக்குது பாரு. வயதுல நண்பா தலைவா ஃபுல்லா சன்று போயிடுது. சன்று. அதான் வந்து பாரு. சன்று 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 அருமையா வேண்டாம். சன்று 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 தன்ன பிரதேஷ். ஆமா, பாரு வேண்டாம். சன்று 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 சன்று. போட்டாண்டா ஐயா, போட்டாண்டா வீரண்டா.
வந்து பாரு. வா. Left, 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 ஃபுல்லா லெஃப்ட், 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 லெஃப்ட். சூப்பரா போச்சு. அத்த காலை தட்டி விடு. மாடு போச்சு, அத்த மாட்டை விடு. அடி மந்தில உசாரு, மாடால அடிக்குது பாரு. அடி மந்தில வந்து பாரு. ஆமா, பாரு சன்று, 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 ஃபுல்லா சன்று. வந்து பாரு, ஃபுல்லா left, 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 right, right, right. மூணு ரைட்டா, ரெண்டு தான் தூக்கி போட்டு வரும். ஜிஹெச் தட்டி விடு தலைவா, தட்டி விடு, ஈத்து விடு, மூலக்காடு, ஜிஹெச், போடு ஐயா, ரெண்டு பக்கம், போடு. ஜிஹெச், மறுபடியும் நண்பா, ஆளடியா. மூணா, வந்து பாரு, ஃபுல்லா ரைட்டு, ரைட்டு, சண்டு, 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 சண்டு. அருமையா வரடா, சண்டு, சண்டு, சண்டு. வேலையை விடு, ஆளடி பாரு, மாறாதுடா, ஆப்பா, சண்டு, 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 சண்டு. கழுவிட்டு தயவு செய்து வழி போடாத, பெரியமாட்டை போட்டுவோம். தலைவா, கழுவிட்டு தலைவா, கழுவிடு, சண்டல. சீக்கிரம் போ தலைவா, சீக்கிரமா. சாய்ராஜ், கழுவிட்டு வந்து, சண்டல வந்து, வரைவு நண்பா. ஆடு விடு. சாய்ராஜ், போடு ஐயா, ரெண்டு பக்கம், புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ, மூலக்காடு, வந்து பாரா, ஃபுல்லா, சண்டு, ரைடு, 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 சண்டு, சண்டு, பாரு, கழுவிடியால, அருமையா பாரு, சண்டல, சண்டு, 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 வந்து பாரு. விடு தலைவா, ஒரு சண்டு, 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 சண்டு. வயிறு தலைவா, வயிறு இல்ல, கழுவிட்டு எடுத்து பாரு. தலைவா, கழுவிட்டு எடுத்து தலைவா, வயிறு தலைவா, தலைவா, சண்டல எடுத்து. மாடு தயங்குது, வயிறு இல்ல, மாட்டு வச்சு தலைவா. சரியா, நீங்க ரெண்டு பக்கம் போடு ஐயா, மூலக்காடு, மெண்டல் விழுந்துடா, சண்டை, ஐயா, தலைவா, சண்டல வந்து. சோழ நீ வந்து பாரு, ஃபுல்லா சண்டல வந்து பாரு, சண்டல வந்து பாரு, சண்டல வந்து பாரு. ஆளை பிடிக்கிற சாமி, அவன் உயிருக்கு. மாடு போய் சத்த மாட்டோம்டா. தலைவா, வந்து பாரு, கழுவியாடா. ஃபுல்லா சண்டு, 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 அருமையா வராடா. டேஞ்சர் ஏரியா. மூலக்காடு யூனியன், வந்து பாரு, ஃபுல்லா சண்டு, சண்டு, மீட்டர் உரிமை, டேஞ்சர் ஏரியா, சண்டு, பாரு, சண்டு, சண்டு, அபாரமான ஓட்டம், மூலக்காடு, டேஞ்சர் ஏரியா, மீட்டர், சண்டல வந்து பாரு தலைவா, சண்டு, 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 அருமையா வரான் பாரு, சண்டல வரான் பாரு, சண்டு, சண்டு, சண்டு பாரு, வந்து பாரு தலைவா, சண்டல வந்து பாரு, சண்டல வந்து பாரு, சண்டு, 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 புல்லட்டு, ஃபுல்லா வரான் பாரு, ஃபுல்லா ரைட்டு, ஃபுல்லா ரைட்டு, லெஃப்ட், சண்டு, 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 மாறி மாறி வரான்டா, சண்டு, பிரம்மாண்டமா பண்ணிக்கிறான். சென்று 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 உலக தட்டி சென்று விஸ்மிதா உள்ள சென்று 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 அதான் வரல வேண்டாம் சென்றுல பாரு வந்து பாரு புல்லா பாய்ச்சல் மாடு வருவது நண்பா புல்லா அடி நாகடிக்குது போய்விடு போய்விடு சென்றுல போய்விடு புல்லா சென்று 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 அரிமான பாட்டு ஒரு நிமிஷம் வீட்டோட தலைவா பேர் சொல்றாரு. ரெண்டு பக்கம் ஆறா பாரு நன்று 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 அறிந்த ஆபா ஒன்னு வர புள்ள நன்று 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 தலைவா புல்லா நன்று தலைவா தன்ற சென்ற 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 திரும்ப வேண்டாம் பில்லு வேண்டாம் போடு தலைவா ஈத்துடு தலைவா தட்டுடு அண்ணாச்சி தலைவா ஈத்து வீட்டோட வந்து வராம வந்து பாரு பா வராம சந்திரல சந்திர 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 அருமையா போற மாதிரி சந்திர ஃபுல்லா பாடுவான போற மாதிரி சந்திர சந்திர.